இது வந்து என்னுடைய photos. என்னுடைய ஃபோட்டோஸ்னால் நம்ம வந்து குமரியா இருக்கையில்,
குமரினா கன்னியாகுமரியா?
குமரி மீன்ஸ் ஒரு கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த பருவத்தில் இருக்கையில, காலேஜ் படிக்கையில என்னுடைய photos எல்லாத்தையும்
காலேஜ் படிக்கையில் காதல் பருவம், கழுதை பருவம்.
வாங்கினார். முதல்ல அவர் எனக்கு கொடுத்த ஃபோட்டோ எதுன்னு பார்த்தீங்கன்னா
நான் உனக்கு கொடுத்த ஃபோட்டோ எதிரி
அந்த ஃபோட்டோ இந்த இருக்கு.
இது.
இந்த ஃபோட்டோ தான் மொத மொத எனக்கு அவருடைய ஞாபகமாக எனக்கு கொடுத்த ஃபோட்டோ.
இந்த ஃபோட்டோ
இந்த ஷர்ட்டு போட்டுட்டு என் பக்கத்துல இருந்து உட்காந்துருப்பாரு. ஓகே, அடுத்த ஃபோட்டோ நான் அப்புறமா காட்டுறேன். அதுக்கடுத்து ஃபோட்டோ அப்புறமா காட்டுறேன். அதுக்கப்புறம் இந்த பாருங்க, அவர் எனக்கு கொடுத்த ஃபோட்டோவை நான் எப்படி பத்திரமா வச்சிருக்கேன். அவர் மூஞ்சி நல்லா தெரியுதா? அவர் மூஞ்சி நல்லா தெரியுதா பாருங்க. நான் அவருக்கு கொடுத்த ஃபோட்டோ கல்யாணத்துக்கு முன்னாடி. இது எல்லாமே கல்யாணத்துக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோ தான். இது என்னுடைய +2 கால் டிக்கெட் ஃபோட்டோ எப்படி இருக்குன்னு வச்சு பார்த்துக்கிறேங்க.
இதெல்லாம் என்கிட்ட இருக்கும்போது வர நல்லா தாண்டி இருந்துச்சு.
இங்கே பாருங்க. அடுத்து இது வந்து அதே மாதிரி
காலேஜ் படிக்கும்போது.
காலேஜ் படிக்கல. ஆமாம், காலேஜ் படிக்கையில் அந்த ஐடி கார்டுக்கு எடுத்த ஃபோட்டோ.
ஆமாம், இந்த ஃபோட்டோ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு கொடுத்து, இந்த ஃபோட்டோ கொடுத்தா என்னை ஏமாத்துனது. அந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
அடப்பாவி. அதுக்கப்புறம் இது வந்து நான் வந்து +2 முடித்த பின்னாடி இந்த ஃபோட்டோ வந்து எடுத்த ஃபோட்டோ. இது வந்து நாங்கள் போய் ஸ்டுடியோவில் எடுத்த ஃபோட்டோ.
தெளிவாக காட்டுடி.
நாங்கள் ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாரும் சேர்ந்து ஸ்டுடியோவில் போய் எடுத்த ஃபோட்டோ. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து டாலர் வந்து எஸ்ன்னு போட்டிருப்பேன். எஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது நான் தான். எஸ் ஃபார் சண்முகப்பிரியா. இந்த எஸ்ஸு அது இதை வந்து நான் ஸ்கூல் படிக்கையில் எடுத்த ஃபோட்டோ. அப்போல்லாம் இது ஒரு ஃபேமஸ். இந்த செயின் எப்படின்னு பார்த்தீங்கன்னா குண்டு குண்டு பால் பாலாக இருக்கும். அதை வந்து அட்ஜஸ்டபிள் ஒரு கேபிள் மாதிரி.
அது அது என்ன செயின் கூட உனக்கு தெரியல. அதாங்க மங்காத்தா செயின்னு சொல்லுவோம்.
நீங்கள் அப்படி சொல்லுவீங்களோங்க, அது எனக்கு தெரியாதுங்க.
ஆமாம், அந்த செயின் வந்து லைட்டாக சின்ன சின்ன குண்டு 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 குண்டாக இருக்கும். அதிலே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
அதை வந்து நம்மளுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி மாட்டிக்கலாம். அதை ஒரு டாலர் வந்து அடிஷ்னலாக விற்கும், அந்த டாலர் வாங்கி போட்டுக்கலாம். இந்த ஃபோட்டோ. அப்புறம் இது வந்து என்னுடைய முக்கியமான ஃபோட்டோ. இது வந்து ரொம்ப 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 எனக்கு பிடிச்ச ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோ என்னுடைய ஸ்கூல் பள்ளி பருவ நினைவுகள். இது வந்து காலேஜ் படிச்ச ஃபோட்டோ.
ஆட்டுற ஆட்ட கையை ஆட்டாமல் சொல்லுடி.
இந்த மூணு ஃபோட்டோவுமே இவர்கிட்ட கொடுத்தேன். மூணுல கூட என் முகங்கள் தெரியல. எந்த அளவுக்கு என்னைய வந்து அட்டுழியம் பண்ணி வச்சுக்கிறாரு பாருங்க.
அது எப்படா முடியும்?
ரொம்ப கஷ்டம் தானே. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோ எப்போ எடுத்த ஃபோட்டோன்னு கரெக்டாக சொல்லுங்க.
சஞ்சனா வயிற்றுல இருக்கும்போது
சஞ்சனா வந்து கன்சீவா இருக்கிறேன். அப்ப பாருங்க, நான் வந்து இவர் சொல்றாரு, நான் எப்படி இருந்த புள்ளைய எனக்கு காட்டுறதுக்கு தான் எனக்கு வாய்ப்பு இல்லை, போட்டோ வந்து தெளிவா இல்லை. எப்படி இருந்த புள்ள இப்ப எப்படி என்னை வச்சிருக்கிறாரு.
அப்படியே வச்சுக்கோ. தெளிவாக விழுக மாட்டேது ஃபோட்டோ. அப்படியே இரு, விழுது, செம்மையா இருக்குடி.
டச் பண்ணுங்க.
இந்த ஃபோட்டோ வந்து சஞ்சனா கன்சீவாக இருக்கும்போது எடுத்தது.
கன்சீவா இருக்கையில சொல்லிக்கிறேன். அப்ப எனக்கு எந்த ப்ரூஃப்மே இல்லை. ரேஷன் கார்டுலையும் பேரு கிடையாது, ஆதார் கார்டு மாற்ற கிடையாது, எதுவுமே மாற்றல. எல்லாமே என்னுடைய எங்கள் அப்பா எங்கள் அம்மா ஊரில் தானே இருக்குது, அந்த நேட்டிவ்ல தானே இருந்துச்சு. அப்போ இவங்க என்ன சொன்னாங்கன்னா, விஏஓ இன்னாரு பொண்டாட்டி இந்த ஊரில் வாக்கப்பட்டு வந்திருக்கா அப்படின்னு விஏ ஃபோட்டோ பிடிச்சி விஏஓ கிட்ட கையெழுத்து வாங்கி அதை போய் நம்ம பேங்க்ல கொடுத்தோம் அப்படின்னா பேங்கு இவங்க வீட்டு அட்ரஸ்க்கு இவருடைய அட்ரஸ் ப்ரூஃப்ல எனக்கு பேங்க் ஓப்பன் பண்ணி கொடுத்துருவாங்க, பேங்க் புக்கு. அந்த பேங்க் புக்கை வச்சு நம்ம ஜிஹெச்சில் கொடுத்தோம் அப்படின்னா அந்த கன்சீவாக இருக்கையில குழந்தைக்கு காசு தருவாங்க அப்படின்னு. அப்போ வந்து எனக்கு இந்த ஃபோட்டோ எடுக்கையில எனக்கு வயசு என்ன நினைக்கிறியா? தெரியுதா ஃபோட்டோ?
19.
19 வயசு பார்த்துக்கிறங்க. 19 வயசு பெண்ணு ஒரு சேலையை, அதை தான் சொல்கிறேன், 19 வயசு பொண்ணுக்கு ஒரு சேலை கட்டி நெத்தியில அப்படி ஒரு பொட்டு வச்சுட்டோம் அப்படின்னா ஆன்ட்டி தான்.
அப்ப கூட ஆண்டியா தாண்டி இருக்க. ஆட்டாதடி.
இது இந்த ஃபோட்டோவை பார்க்கையில எனக்கு எந்த படம் ஞாபகம் வரும் பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு படம், அந்த ஒருத்தவங்க தள்ளு வண்டி ஓட்டிட்டு போவாங்களே, சைக்கிளில் தண்ணி எடுப்பாங்க. அந்த படம் பேர் வந்து 16 வயது இந்த ஆதரவு காதல் சீவியா ஏதோ ஒரு படம். அதுக்கடுத்து இந்த ஃபோட்டோ, இந்த ஃபோட்டோ எப்படின்னு சொல்லுங்க.
இரு, இதையும் கிட்ட காட்டுவோம். இது வந்து இப்ப எடுத்ததுதான். இதுவும் காலேஜ் படிக்கும்போதா? ஆ.
இப்போ நான் கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆ.
பேங்குக்கு வந்து ஒரு லிமிட்டுக்கு மேலே பேங்க்ல வந்து இந்த ஃபோட்டோ வந்து செல்லாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போதான் ரீசெண்டாக இந்த இனி எனக்கு வந்து அமௌண்ட்டு ஏறையில இந்த ஃபோட்டோ அந்த புக்கு முடிஞ்சிருச்சு. அப்போ அந்த என்ட்ரி பண்ணி சஞ்சனாவுக்கு அதே பேங்க் புக்கில் தான் காசு ஏறிச்சு, இனியனுக்கும் அதே பேங்க் புக்கில் தான் காசு ஏறிச்சு, அந்த ஜிஹெச் காசுன்னு சொல்லுவோம்ல. அப்போ புக்கு முடிஞ்சிட்டு நான் நியூ புக் வாங்க போனேன். இந்த ஃபோட்டோவுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க, நீங்கள் வேற ஃபோட்டோ கொண்டு வாங்க அப்படின்னு. நான் அந்த டைமில் போய் பக்கத்தில் ஒரு ஸ்டூடியோவில் போய் ஃபோட்டோ எடுத்து இதை போய் பேங்க் புக்கில் போய் இது பண்ணேன். அந்த ஃபோட்டோ இது. அதுக்கப்புறம் இதெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சார் ஃபோட்டோ. சாரை காட்டிக்கிறேன், சார் எப்படி மாஸ் ஹீரோவாக இருக்கிறாருன்னு. இது எப்போ எடுத்தா நான் தான் கட்ட சொல்கிறேன், நான் தான் சொல்லுவேன். இந்த ஃபோட்டோ எப்போ எடுத்த ஃபோட்டோன்னு பார்த்தீங்கன்னா சஞ்சனா பிறந்துட்டா பைக் எடுக்க போனோம்.
இரு காப்பாத்தேன்.
எந்த பைக் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இருந்து ஒரு எஃபிசெட் பைக் வாங்கி கொடுத்தாங்க.
எப்படி? மக்களே பாருங்க, அழகான மீசை, குறுந்தாடி, செம்மையா இருக்கண்ணா. இந்த சட்டை வந்து இவங்க வீட்ல வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் எடுத்து கொடுத்த சட்டை. ம், ஞாபகம் இருக்கா?
மறுவீடு போகலையா?
ஆமா, அது எப்படின்னு தெரில.
கல்யாணத்துக்கு தானே, அப்போ தானே அந்த ஸ்டேஜ் தானே.
ம் ம்.
இந்த ஃபோட்டோ வச்சு தான் நான் எப்படி இதை வந்து கரெக்டாக கெஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பைக்குக்கு நாங்கள் வந்து இஎம்ஐ தான் பைக் எடுத்தோம். அந்த சீட்டு இருக்கும் பாருங்க, இன்னும் இருக்கு. அந்த ஒரு டியூ முடிஞ்சிச்சுன்னா அந்த சீட்டை அப்படியே கிழிச்சிட்டு டருன்னு கிழிச்சிட்டு கொடுத்துட்டாங்க. உள்ளே இருக்குல்லங்க, அதில் வந்து இருந்துச்சு. அந்த ஃபோட்டோவில் பார்த்தேன்.
அப்புறம் இந்த ஃபோட்டோவை வந்து இவர் வந்து இன்டர்வியூ போயிருந்தாரு. துரை வந்து என்ன வேலைக்கு டைல்ஸ் வேலை தான் பார்த்துட்டு இருந்தாரு கிட்டத்தட்ட. அப்புறம் நான் வந்து கொஞ்சம் ஃபீல் பண்ணேன், நீ படிச்சிருக்கீங்க, நீங்கள் வந்து டைல்ஸ் வேலை பார்க்கறது பிடிக்கல அப்படின்னு ஃபீல் பண்ணோன்னே பக்கத்தில் ஒரு ஆஃபீஸ்க்கு வந்து வேலைக்கு ட்ரை பண்ணாங்க. அது எந்த ஆஃபீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கலைத்தம்பி இருக்கிறாப்புல, அந்த கலைத்தம்பி ஆஃபீஸ்க்கு தான் வேலைக்கு போனாங்க. அப்போல்லாம் வந்து சஞ்சனா ஸ்கூல் போயிட்டா நானும் வேலைக்கு போனேன். சரி ஓகே, நானும் வேலைக்கு போகிறேன், நீங்களும் வேலைக்கு போங்க, நீங்களும் ஒரு ஆஃபீஸ் வேலைக்கு போனீங்கன்னா நீங்கள் கெத்தாக இருப்பீங்க அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. அதனால அந்த வேலைக்கு ஐடி கார்டுக்கு எடுத்த ஃபோட்டோ. கரெக்டாங்க? இதுவா இன்னொரு ஃபோட்டோவாங்க?
அதுதான் அதான்.
இதுவா இந்த ஃபோட்டோவா?
ஆஹா, அந்த ஃபோட்டோ வந்து முன்னாடி எடுத்தது.
கரெக்டாக தானே நான் சொல்கிறேன்?
ஆமாம், கரெக்டு தான்.
சரி ஓகே, அவ்வளோதான் அவ்வளோதான். அவர்களது முகங்கள் வந்து மாறும். இன்னொரு ஃபோட்டோ எடுத்தாரு பாருங்க, அந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா வச்சுக்கிறோங்க, ஐயோ ரொம்ப கொடூரமாக இருப்பார். அந்த ஃபோட்டோ காட்டுறேன், ஒரு நிமிஷம் இருங்க. இந்த ஃபோட்டோ எதை வச்சு ஆரம்பிச்சோன்னு தெரியல, எங்கெங்க இந்த வீடியோ எங்கெங்கேயோ போயிடுச்சு பாருங்க, கொடூரமா.
என்ன பாருங்க, ஃபோட்டா பயலுக எவ்வளோ அழகா இருக்கேன்டி. தாடி இங்கடி மை கை ஆட்டாரி. எவ்வளோ அழகா இருக்கேன், சூப்பராக இருக்கேனா? ம்.
ஓகே, இதுதான் அவர் நல்லா இருக்கேன். நான் எதுக்கு சொல்றேன்னா, இதுல பார்க்கல நீங்க ஏஜ்டு மாதிரி ஃபீல் ஆகுறீங்க. அந்த தாடி இதெல்லாம் வச்சிருக்கீல தெரியுதா? மண்டே அங்கிட்டாட்ட வாயை திறந்து ஆமாடி அப்படி ஆமாடி அப்படி சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே, அப்புறம் அவ்வளோதான் எல்லாமே. இதுனா குழந்தைங்க ஃபோட்டோ இருக்கு. அப்புறம் நான் இன்னொரு ஃபோட்டோ வச்சிருக்கேன். அது வந்து நான் கொஞ்சம் அழகா இருப்பேன் அந்த ஃபோட்டோ.
அழகா இருப்பியா?
ஆமாம், இந்த ஃபோட்டோ பாருங்க.
இதில் அழகா இருக்கியா?
இந்த ஃபோட்டோல எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்.
அந்த இரு காட்டு. இந்த ஃபோட்டோ நேராக காட்டு கையை. இந்த ஃபோட்டோவில் எனக்கு பிடிக்கல.
இந்த ஃபோட்டோ எதுக்குன்னு சொல்றேன். இந்த ஃபோட்டோ எதுக்கு எடுத்தேன்னு சொல்றேன். இந்த ஃபோட்டோ வந்து ரேஷன் கார்டு அப்ளை பண்ண குடும்ப தலைவி அதுக்கு வேணும்னு சொல்லிட்டாங்க. அதோட இந்த ஃபோட்டோ எடுத்தேன். நல்லா தாங்க இருக்கேன் நான் சார்.
ம்.
இந்த ஃபோட்டோ அந்த சேலை போட்டு எடுத்த ஃபோட்டோவுக்கு இந்த ஃபோட்டோக்கு இந்த ஃபோட்டோ பரவாயில்ல.
ம். நான் சேலையில் தான்டி அந்த பொட்டு, உன் சேலை, அந்த மல்லிப்பூ, அழகாடாடா சார்.
சரி ஓகே, இதெல்லாம் வந்து எவ்வளோ இது இதை வந்து சாரி நான் ஆரம்பிச்சதே அந்த டாபிக்கை விட்டே போயிட்டேன்.
ஆனால் அந்த ஃபோட்டோ இரு, அந்த ஃபோட்டோ நான் கிட்ட காட்டணும்.
இந்த போட்டோவை வச்சிருந்தாரு.
இரு இரு, அந்த ஃபோட்டோ நான் கிட்ட காட்டணும்.
வேற
இந்த ஃபோட்டோவில் தாங்க மயங்கினது.
கேளுங்க, நான் பாத்திரங்கள் விக்கிட்டு இருந்தேன்.
அந்த ஸ்டூடியோக்காரனை மட்டும் நான் பார்த்தேன்னு வச்சுக்க, கொல்லாம விட மாட்டேன்.
ஏன்
இப்படி உன்னை எடுத்து இந்த ஃபோட்டோவை என்கிட்ட கொடுத்து நான் அதை பார்த்து,
நான் கூட வேற எதுவும் சொல்ல, ஏன் பொண்டாட்டிய போட்டோ எடுத்திருக்கியே அப்படின்னு சொல்லுவேன்.
அடி பாவி, ஸ்டார்டிங்கில் நீ இப்படி தாண்டி இருந்த.
அப்புறம் எதுக்கு இப்ப நீ ஸ்டுடியோக்காரரை திட்டுற?
சும்மா சொன்னேன்.
இந்த ஸ்டூடியோ எனக்கு தெரியும், ராம்நாட்டில் இருக்கு. அங்க போய் இதே போட்டோ காமிச்சு கேட்டோம்னா டூப்ளிகேட் கொடுத்துருவாங்க, வாங்கிட்டு வந்துருவோம்.
அது டேட்டு தெரிஞ்சாதானே வாங்க முடியும்.
இந்த போட்டோ போய் கொடுத்தோம்னாலே ஜெமினியே போட்டோவை அப்படியே கொடுக்குது, ஜெமினிலே எடுத்துக்கிற வேண்டியதானே.
ஏண்டி ஜெமினியும் ஸ்டூடியோக்காரரும் ஒன்னாடி?
சரி, இந்த போட்டோவை வந்து ஜெமினி ஆப் அந்த இதுல போட்டு என் போட்டோவை அழகா அப்படியே காப்பி பண்ணி கொடுத்துச்சு. அந்த போட்டோ வாங்கி இவர் என்ன சொல்றாருன்னா, ஏய், அந்த ஹேர் ஸ்டைல பாருவே, இதை பார்க்கல
ஏய் ஏய் ஏய், சும்மா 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 நீ சொல்ல வேணாடி, சும்மா நான் சும்மா உன்னை கலாய்க்கிறக்கா உன்னை கடுப்பாக்குறக்கா சொன்னாண்டி.
நீ சொன்னத நான் பாத்திரம் கலக்கிட்டு அப்படி அப்படி இருக்கே. அந்த உதட்ட பாருவே, அந்த உதடு வந்து அப்படி இருக்கு. அது யாருன்னா ஒரு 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 ஆளை சொல்லி சொல்றாரு அவ்வளோ
இப்போ செருப்பு கொண்டு அடிக்க போகிறேன்.
அப்படின்னு சொல்றாரு. அப்ப எனக்கு எவ்வளவு டென்ஷன் ஆகும். என் போட்டோவை இப்படி அநியாயம் பண்ணி வச்சிருக்கீங்களே, நான் என்ன சொல்றது? இந்த போட்டோனா போய் உங்க ஃப்ரெண்டு அண்ணன் வந்து ஸ்டுடியோ வச்சிருக்காங்க எங்க ஊர்ல, அந்த அண்ணன்ட்ட கூட கொடுத்து பார்த்தாங்க. இந்த போட்டோ வந்து திரும்ப வந்து அதே மாதிரி பழைய போட்டோவை கொண்டு வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
நான் பெயிண்டிங்காவது பணம் கொடுத்தாலும் பரவாயில்ல, பெயிண்டிங்காவது பண்ணிக்கலாம்னு பார்த்தேன், அப்பவும் முடியல. ஸோ உங்களுக்கு வந்து யாரையாவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் வந்து சொல்லுங்கள், வீடியோவில் கமெண்டில் சொல்லுங்கள்.
கமெண்ட்ல சொல்லுங்க.